ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கி செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு ஆசனம், அதே மாதிரி முத்திரைகள், ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு தியானம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 10 நிமிடத்தில் பயிற்சி பண்ணும்போது தலை முதல் கால் வரை அனைத்து உறுப்புகளுக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்கின்றது. அந்த வகையில் நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடியது சலபாசன நிலைகள். இந்த சலபாசனம் இளம் வயதில் மாணவ பருவத்திலே ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா மிக மிக நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கு நிறைய இடத்துல பார்க்குறோம், சுகர், அந்த நீரிழிவு வராமல் கணையத்திற்கு நல்ல சக்தியை கொடுக்கக்கூடியது சலபாசன நிலை. அதே மாதிரி அந்தந்த வயதுக்கேற்ற உடற்கட்டுப்பாட்டை கொடுக்கக்கூடியது, அதிக தசைகளை குறைக்கக்கூடியது, தொப்பையை குறைக்கக்கூடிய அற்புதமான ஆசனம், நரம்பு மண்டலங்களை நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய அற்புதமான ஆசனம், உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறக்கூடிய அற்புதமான ஆசனம், சுறுசுறுப்பு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆசனம், இரத்த ஓட்டம் சீராக இயங்கும், மூச்சோட்டம் சீராக இயங்கும், வெப்ப ஓட்டம் சீராக இயங்கும், சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அற்புதமான ஆசனம், ஜீரண மண்டலத்தை நன்றாக இயங்க செய்யக்கூடிய அற்புதமான ஆசனம், இதய துடிப்பு சீராக இயங்கும், பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த ஆசனம் ஒரு பலனளிக்கின்றது. இதோடு சேர்த்து முத்திரைகளும் பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்ய முடியாதவர்கள், வயதானவர்கள் முத்திரைகளை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய சங்கல்ப முத்திரையாக நம்ம ஒரு முத்திரை பார்க்க போகிறோம், குபேர முத்திரை. அதே மாதிரி சிறுகுடல் பெருங்குடலை சீராக இயங்க செய்யக்கூடிய மாதங்கி முத்திரை பார்க்க போகிறோம். சின்ன நாடி சுத்தியும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சிகள் அழகாக காலை மாலை 2 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. மூச்சு அப்படியே வாட்ச் பண்ணுங்க. இப்போ முதல் முத்திரையாக மாதங்கி முத்திரை பண்ண போகிறோம். எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த முத்திரையின் மூலமாக காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை குபேர முத்திரை பண்ண போகிறோம். நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு சங்கல்ப முத்திரை. இந்த மாதிரி வச்சுக்கோ. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரையில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அதை ஒரு சங்கல்பமாக, ஒரு பிரார்த்தனையாக வைங்க. அந்த காரியம் செயல்படக்கூடிய அனுகூலம் நமக்கு கைகூடும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உஜ்ஜயி கபாலபாதி அப்படிங்கிற 2 பயிற்சி பார்க்க போகிறோம். 2 கை சின்முத்திரை, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல்ல உஜ்ஜயி பார்க்குறோம். இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல பயிற்சி பண்ணும்போது 5 முறை, அப்புறம் கிராஜுவலாக அட் ஏ டைம் 10 டைம்ஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு முறை பண்ணுறேன். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ கபாலபாதி நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் ஸ்பீடாக பண்ணுறோம். மூச்சை உள்ள இழுத்துட்டு 5 செகண்ட் நார்மல் பிரீத். மீண்டும் ஒரு முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறேன். ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கிட்டேன். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மாதங்கி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. வயிற்று பகுதி முழுக்க, குடல் பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். பேங்க்ரியாஸுக்கு இந்த முதிரையின் மூலமாக நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை குபேர முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க.
Normal breathing. காலை மாலை இருவேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறேன். வஜ்ராசனம் போட முடிஞ்சவங்க வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு ஆசனத்தில் நீங்கள் பயிற்சி பண்ணாலே போதும் முத்திரைகளை. இது வஜ்ராசன நிலை. மாதங்கி முத்திரை. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Normal breathing. காலை மாலை இருவேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. குபேர முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Normal breathing. காலை மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ சலபாசன நிலைகள் பார்க்க போகிறோம். இது குப்புறப்படுத்து செய்யக்கூடிய ஆசன நிலை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். இந்த மாதிரி படுத்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. 2 கை சைடில் வச்சுக்கோங்க. கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் 1 ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. அடுத்த கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. இப்போ 2 கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 2 கால் தலையை ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing.
மீண்டும் ஒரு முறை வலது கால் மட்டும். 1 2 3 4 5 6 7 8 9 10. Another leg. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு காலும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு கால் தலையும். 1 2 3 4 5 6 7 8 9 10. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. தலை முதல் கால் வரை மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். ஒரு 1 மினிட் மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசன நிலை
நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ உஜ்ஜயி பார்க்க போகிறோம். ரெண்டு கை சின் முத்திரை, ரெண்டு நாஸ் வழியாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கபாலபாதி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. சுகர் வராமல் அழகாக நம்மளை கட்டுக்கோப்பாக வாழ செய்யக்கூடிய அற்புதமான ஆசனம். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கும், தசை கட்டுப்பாடு சீராக இருக்கும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், மலச்சிக்கல் நீக்கக்கூடியது, சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். இந்த ஆசனங்களை வயதானவர்கள் பயிற்சி பண்ண வேண்டாம். இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் இந்த ஆசனங்களையும் இன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த முத்திரையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களுக்கு இந்த முத்திரை மிக அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. மாதவிடாய் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே இந்த முத்திரை ஒரு வரப்பிரசாதமாகும். அதேபோல் வாழ்க்கையில் நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய அற்புதமான முத்திரை குபேர முத்திரை. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.